நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய அதாவது இந்த ஆண்டு சனி பயிற்சி, Guru பயிற்சி, Rahu Ketu Peyarchi, இந்த முக்கூட்டு பயிற்சிகள் இருக்கே, இதுதான் வாழ்க்கையின் அடிப்படை. சிந்தனா சக்திக்கு உடையவனும் சிந்தனா சக்தியை ஞான மார்க்கத்துக்கு எடுத்து செல்லக்கூடியவனும் சத்திய தர்ம ஒழுக்கத்தை காட்டக்கூடிய சனி பகவானும் எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும், யார் மூலம் செய்ய வேண்டாம் என்று கூறும் அருள் தருகின்ற Guru பகவானும் ஒவ்வொருவரும் இந்த ஆண்டு தன்னுடைய இடத்திலிருந்து பயிற்சியாயிருக்கிறார்கள். அதில் முதலில் மேஷராசி நண்பர்களுக்கு அது எவ்வாறு இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, மேஷராசி நேயர்கள் என்பது பொதுவானவர்கள். இது பொது பலனை சார்ந்தது. ஏனென்றால் மேஷராசியில் எண்ணற்ற ஆண் பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் தெளிவுபடுத்தும் போது அவர்களுடைய date of birth, time of birth, place of birth வாங்கி அதன் மூலம் கணக்கிட்டு அவருடைய தனிப்பட்ட கருத்துக்களை விளக்கமாக அவங்க வரலாற்றை அவர்களே புரிந்து கொள்ளும் அளவிற்கு நாங்கள் ஆடியோ வீடியோ போட்டு தருகிறோம். அது அல்லாத இந்த மேஷராசி நேயர்களுக்கு பொதுவாக என்ன நடக்கும் என்றால், மேஷத்திற்கு 12இல் வந்த சனியானவன் 10க்கும் 11க்கும் உடையவன் 12க்கு வந்திருக்கிறான் என்றால் அவனுடைய கர்ம யுகம் எப்படி இருக்கும், அவனுடைய லாபம் எப்படி இருக்கும், அவனுடைய விரயம் எப்படி இருக்கும், இந்த மூன்று கருத்து. இது பிறப்பின் போது அந்த சனி எந்த இடத்தில் இருந்தார், 3, 6, 11 இருந்தால் அது சிறப்பாக தரும், சிறப்பான செலவாக இருக்கும், விரய செலவாக இருக்கும். ஆனால் பிறக்கும் போதே 3, 6, 11 அல்லாமல் வேறு இடங்களில் இருந்து அதற்குடன் சேருகின்ற கிரகங்களை பொறுத்து இந்த ராசி நேயர்களுக்கு பல உண்மைகளையும் நன்மைகளையும் தீமைகளையும் கலந்து செய்யும். ஆகையினால் அவரவர்கள் வயசிற்கு ஏற்றாற்போல் 10 வயசு, 20 வயசு, 30 வயசு, 40 வயசு, 50 வயசு, 60 வயசு, இப்படி வயதிற்கு படிப்படியாக அவர்களுடைய குணாதிசயமும் அவருடைய மனோபாவங்களும் அவங்களுடைய தேடுதலும் இருக்கும். அப்படி தேடுதலுக்குடைய ஒரு படிக்கின்ற குழந்தையாக இருந்தால் இந்த Guru பயிற்சி 3இலிருந்து அதனுடைய செயல்படுகிறது. அப்போ இரண்டு கூடைய சுக்கிர பகவானுடைய பவரை அதை எடுத்து கொடுக்கணும், இல்லை அதை பார்க்கணும், இல்லை அதற்கு ஏற்றால் போல் அதை செய்யணும். ஐந்தாம் பார்வையாக துலாத்தை பார்ப்பதனால் மேசராசி நேயர்களுக்கு இந்த படிப்பு, பணம், பொருளாதாரம் இவற்றின் மூலமாக உங்களுக்கு வரவு உண்டு.
ஆனால் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் கோபமோ அடாவடியோ அடிக்கக்கூடாது. கோபமும் அடாவடியும் அடிக்கின்ற ஒரு சூழ்நிலை வரும். அப்படி வருகின்றது என்றால், ஏன்னு கேட்டால் பாதகஸ்தானத்தில் Rahu இருக்கிறான். அவன் பாதகத்தை தான் பண்ண வைப்பான். ஏன் என்ன பாதகத்தை பண்ணுவான்னா, உங்களுடைய எண்ணங்களை அது என்ன பெரிய விஷயம்னு சொல்லிட்டு அதிக அளவில் அழைச்சிட்டு போயிடுவான். உங்களை அதிக அளவுக்கு அழைச்சிட்டு போகும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இவ்வளோ தூரம் வந்துட்டோம் அதை முடிச்சிடலாம், அதை வந்துட்டு அதை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நீங்கள் செயல்பட செயல்பட அந்த வீட்டு அதிபதி அதுக்கு 2லிருந்து ராசிக்கு அந்த ராசி அதிபதிக்கு 12இல் இருப்பதனால் உங்களுடைய செயல்திறனானது அங்கே விரயமாகிறது. முதலில் அந்த ராசி பெண் ராசியாக இருப்பதனால் பாதி பெண்களாகவும் பாதி ஆண்களாகவும் நாம் எடுத்துக்கொண்டால் முதல் பெண்கள் பாகத்தில்தான் அந்த சனி பகவான் உள்ளே நுழைகிறார். அதே பெண்கள் பாகத்தில்தான் Rahu பகவானும் உள்ளே நுழைகிறார். ஆகையினால் பெண்களுக்கு விஷ சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். ஆகையினால் பூச்சிகள் மற்றும் விஷ சம்பந்தமான மருத்துவ செலவுகள், மருத்துவ செயலில் சில சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. உங்களுடைய ஒவ்வொரு எண்ணங்களும் எப்படி இருக்க வேண்டுமானால் கட்டுக்குள் இருக்க வேண்டும். உங்களுடைய கவனம் எல்லாம் கட்டுக்குள் இருந்தால் உங்களுக்கு அதிக பிரச்சனை தராது. அதே அந்த வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு அழைத்து கொண்டு நேராக செல்லவும் செய்வான், அதே நேரத்தில் அதை விரயம் பண்ணவும் செய்வான். ஆனால் காலங்கள் தான் வீண் விரயமாகும். இருந்தாலும் தீமையிலும் ஒரு நன்மை நடக்குது, அப்படி தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதே ஆண் பாகமாக இருந்து அதே மேஷராசி நேயர்களுக்கு என்ன செய்வான்னா, இந்த Guru பகவான் என்ன செய்கிறார்னா அந்த Rahu பகவானை பார்க்கிறார். அந்த Rahu பகவானை பார்ப்பதனால் அவருக்கு என்ன பண்ணுறாருனாக்க, பெண்கள் செய்வதை ஆண்கள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்க மாட்டாங்கன்னா, அவங்களுக்கு வந்து துணிச்சல் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு துணிச்சல் அதிகமாக இருக்கும், ஆண்களுக்கு துணிச்சல் கம்மியாக இருக்கும். ஏன்னு கேட்டால், அந்த கும்பராசிக்கு ஒவ்வொரு இடத்துல பாதி பாகமாக பிரித்து தான் நம்ம ஆண் பெண் என்று சொல்லி நாம் முடிவு செய்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில் இந்த மேசராசி நேயர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்திலும் சரி, வாக்கு கொடுப்பதிலும் சரி, குடும்பத்திலும் சரி கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் குடும்ப சண்டையும் அன்பு பிரிவதும் அன்புக்குள் பிரச்சனை வருவதும் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறாது போவதற்கும் பல சூழ்நிலைகள் இருப்பதனால் மேஷராசி நேயர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு இந்த மாதம் மிகவும் கவனமாக இருந்தால் ஒவ்வொரு மாதமும் பலவிதமான மாற்றங்கள் வரும். அப்பொழுது ஓரளவு நீங்கள் அதிலிருந்து விடுபட முடியும். அதற்கு நீங்கள் உங்களை சித்தம் போக்கு சிவம் போக்கு என்று இல்லாமல், சித்தம் சிதறாமல் அன்பாலையும் உங்களுடைய அன்பு நேயத்தில் உங்களை ஆழ்படுத்தி அமைதியாக இருந்து சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் நடந்து கொண்டால் இந்த மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த நேரம் சிறப்பை தரும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.